Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் குட்டீஸ்கள் எல்லாம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. வளர்ந்து அதுவும் முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் கோழிகள் வந்து நவம்பர் மாதம் பிறந்தாங்க. இப்போ வந்து 5 மாதம் ஆச்சு. 5 மாதம் ஆனோன்னே அதுவும் முட்டை போட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் கோழிகளை நாங்கள் திறந்து விட்டதும் அரிசியெல்லாம் சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து மேய்ச்சலுக்காக வெளியில் போவாங்க. வெளியில் நாங்கள் பாருங்கள், காலையில் நாங்கள் கேட்டு திறந்தே விடலை. ஆனாலும் வெளியில் ஏறி எப்படி நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கும் எங்கள் கோழிகள் வந்து அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பாங்க. அதுவும் எங்கள் நாய் எதுவும் நிற்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே இருப்பாங்க. நாய் எதுவும் நின்றுச்சுன்னா கீழே இறங்கவே இறங்காது, அப்படியே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். நாய் இல்லைன்னா மட்டும்தான் கீழே இறங்குங்க. அதுவும் எங்களுக்கு வந்து 4 சேவல் இருக்கிறதுனால நாயை பார்த்தாச்சுன்னா ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிடுங்க. அது நான் கோழிகளும் வந்து கீழே இறங்கிச்சுன்னா நாயை பார்த்தா மறுபடியும் ரிட்டன் அடித்து இங்கே உள்ளேயே வந்துடுங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லை. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக நாங்கள் பார்த்துக்கிடுவோம். எங்கள் கோழிகள் வந்து என்ன பாருங்கள், அப்படியே இப்போ தான் ஒன்று ஒன்றா கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. மேய்ச்சலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்தாச்சுன்னா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரே செட்டுக்கு போயிடுவாங்க. அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. வயிறு நிறைஞ்சதும் நேரே செட்டுக்கு வந்துடுவாங்க. செட்டுக்கு வந்தால் கோழிகள் எல்லாம் முட்டை போடுறவங்க முட்டை போடுவாங்க, மற்றவங்களாம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பாங்க. எங்கள் செட்டு வந்து நாங்கள் வந்து எப்போவுமே திறந்து தான் வச்சுருப்போம். நைட்டு மட்டும்தான் மூடியிருப்போம், மற்றபடி எப்பவும் திறந்து தான் இருக்கும். அவங்களுக்கு வயிறு பசிச்சா மட்டும் வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்தால் நாங்கள் எப்போ கோழிகள் வெளியே வருதோ பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி தீனி வச்சுருவோம். தீனி சாப்பிட்டு முடித்ததும் உடனே செட்டுக்கு வந்துடுவாங்க. அங்கே இங்கேயும் நின்றுட்டு எச்சம் போட்டு வீட்டெல்லாம் நாஸ்தி பண்ண மாட்டாங்க. ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க எங்கள் கோழிகள் வந்து. நாங்கள் சின்ன குட்டிஸாக இருக்கும்போதே அப்படியே நாங்கள் வளர்த்துட்டோம். அதனால் அது அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிடுது. வெளியே வந்ததும் பாருங்கள், தக்காளி கொடுத்துட்ருக்கோம், நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. சாப்பிட்டு முடித்ததும் பாருங்கள் செட்டுக்கு போயிடும். எங்கள் கோழிகள் வந்து இப்போ ரொம்பவே நல்லா ஜாலியாக இருக்குதுங்க. அவங்கள நான் எந்த கஷ்டப்படுத்துறதும் இல்லை,
தாங்க, அப்போ நான் இப்படி வச்சு எடுக்கேன் தாங்க.
அடைச்சி வச்சு.
கோழியை மட்டும்.
அப்புறம் இப்போ வந்து முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வெளியில் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு வெளியே போகிற டைமில் தான் நாங்கள் முட்டை இருக்கான்னு சொல்லி பார்ப்போம் செட்டில் போய். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள். மற்ற முட்டைக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னே எங்களுக்கு தெரியலை. இல்லை சாப்பாடு குறைபாடானும் தெரியல, என்ன காரணம்னு தெரியல. இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.